விஸ்வாவசு வருடத்தின் நான்காவது மாதமான ஆடி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் முதல்ல கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னிராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மிதுன ராசியில பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடகராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசியிலையும் சனி வந்து மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்குது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை இருக்குது. ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூ ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் இருக்குது. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு பன்னெண்டாம் இடத்துல. அப்போ விரயம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். வரக்கூடிய விரயங்களை முடிஞ்ச வரைக்கும் சுப விரயங்களாக மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க சிம்மராசிக்காரர்கள். ஏற்றமும் இறக்கமும் கலந்த கலவையான பலன்தான் இந்த ஆடி மாதத்தில் கிடைக்க போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு. ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உங்க ராசியிலேயே சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய் வந்து விலகி ஆடி மாதம் பதிமூணாம் தேதி கன்னி ராசிக்கு போக போறாரு. செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இணைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான தடைகளையும் தடங்களையும் கொடுத்து ஒரு சில குழப்பங்களையும் சவால்களையும் கூட ஏற்படுத்தி இருக்கும். இந்த ஆடி மாதம் தொடங்கி செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுவதால குழப்பத்துல இருந்த நீங்கள்லாம் தெளிவு அப்படிங்கிறது பிறக்க போகுது. எந்த முடிவா இருந்தாலும் தெளிவான முடிவா எடுக்க போறீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகி ஓரளவு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இந்த ஆடி மாதம் முழுவதுமே சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. அதனால பண வரவு அப்படிங்கிறது ஓரளவு உங்களுக்கு இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். அதனால யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். மற்றவர்களுக்காக பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுக்கறதையும் தவிர்த்துக்குங்க. பணம் சார்ந்த விஷயத்திலையும் முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் பொறுப்பு மற்றவர்களுக்கு சொல்லி வாங்கி கொடுக்கறதையோ இல்லை உங்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடத்துல கொடுப்பதின் மூலமோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஆடி மாதம் பத்தாம் தேதியே சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு போயிடுறாரு. அப்ப மூணாயிரத்து பத்தாம் இடத்துக்கும் அதிபதியானவர், தொழில் ஸ்தானத்துக்கும் முயற்சி ஸ்தானத்துக்கும் அதிபதியானவர். பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது தொழிலில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். புதுசாக நான் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தின் பிற்பகுதியில் தொடங்குறதுக்கு நீங்கள் திட்டமிடலாம், இல்லை அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடலாம். திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா எல்லா காரியத்திலையும் வெற்றி தான் உங்களுக்கு. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் வெளிநாடு செல்லணும்னு நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு, இல்லை வெளிநாடு முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கோ, இல்லை வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலோ புதிய ஒப்பந்தமோ தொழிலில் கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். சுயதொழில் தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் சுயதொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் சின்ன முதலீடு செய்து உங்களுடைய தொழிலை முதல்ல ஆரம்பிங்க. பெரிய முதலீடு போட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கனவை லட்சியத்தை தவிர்த்துக்கிட்டு சின்ன சின்னதாக எந்தளவு முதலீடு போட முடியுமோ, உங்களுடைய கையிருப்பு எந்தளவு இருக்கோ அந்தளவு முதலீடு போட்டு ஒரு தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு நல்லதாக இருக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ விரயங்களையும் சனி பகவான் மூலியமாக விரயங்களையும் பிரச்சனைகளையும் தடங்கல்களையும் உங்களுக்கு கொடுக்க காத்திருப்பார். அப்படிங்கிற போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதுல தப்பு இல்லை. ஆடி மாதம் பதிமூணாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் போயிடுறாரு. செவ்வாய் யாருன்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது இடம் பூமியால உங்களுக்கு யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்திருந்த இடத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், இல்லை ஒரு விவசாயம்லாம் பக்கத்து நிலம் வருது அதை வாங்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இடம் பூமியால் நல்ல யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும். உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரமும் கிடைக்கும். நினைச்சதை நினைச்ச நேரத்துல செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது பிறக்கும். இந்த மாதத்துல சொத்துக்களால் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது உண்டு கண்டிப்பா. சனி வக்ரமும் செவ்வாய் சனியோடைய பார்வையும் இருக்குது இந்த மாதம் முழுவதுமே. சனி பகவான் வந்து வக்ர இயக்கத்துல இருக்கிறாரு. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான சனி ஆறுக்கு அதிபதி வக்ரம் பெறுவது நல்லதுதான் அப்படின்னாலும் உங்க ராசிக்கு சப்தமாதிபதியாகவும் சனி இருக்கிறாரு. அப்ப குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். இந்த பழைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு விலகி வந்திருப்போம். கணவன் மனைவிக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை தாய் தந்தையருக்குள்ளேயா இருக்கட்டும், மாமன் மச்சாக்குள்ளேயா இருக்கட்டும், இந்த பிரச்சனையே வேண்டாம், பழைய பிரச்சனையை மீண்டும் கிளறுனா அதில் பல்வேறு விதமான சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு ஒதுங்கி வந்திருப்போம். அந்த பிரச்சனை அப்படிங்கிறது மீண்டு வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நல்லா வாழ்ந்திருப்போம், இப்போ வந்து நம்மளுடைய நிலைமை தலைகீழாக மாறி இருக்கும். அப்பேற்பட்டவங்கெல்லாம் பழசை நினச்சி பார்த்து வருத்தத்திற்குண்டான காலகட்டம். நான் அப்படி இருந்தேன், இப்போ இப்படி இருக்கேன், நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன், அதனால் எனக்கு மன உளைச்சல் மன உளைச்சலாக இருக்குது. நான் மற்றவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் நான் உதவி செஞ்சேன், ஆனால் நான் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எனக்கு யாருமே உதவி செய்யலை அப்படிங்கிற பொழுது இன்னும் நமக்கு வந்து மனஸ்தாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால் பழைய பிரச்சனைகளை கிண்டாமல் இருக்கிறது தான் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். புரிதல் இல்லாமல் இருக்கிறதால சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள கூட்டு தொழிலில் சக கூட்டாளிகளோட ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். எனக்கு இந்த தொழில் வேண்டாம், எனக்கு பிரிச்சு கொடு, நான் தனியாக போய் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் கூட வரும். வருமான தடை அப்படிங்கிறது வரும். வரவேண்டிய பணம் அப்படிங்கிறது வராமல் நிற்கலாம். இல்லை நீங்கள் கொடுத்த தொகை வராமல் இருக்கலாம். மற்றவர்களுக்காக பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்து அவங்க ஏமாத்திட்டு போயிடுவாங்க, நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை கூட வரும். அப்போ எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செய்து முடிக்கணும். புதன் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி போறார். அவர் வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியானவர் புதன். அவர் வந்து ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போறாரு. பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு போகும் பொழுது விரயங்கள் அப்படிங்கிறது சற்று கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நினைச்சது ஒன்றுமா நடந்தது ஒன்றுமா இருக்கும். அப்போ திடீர் திடீரென செலவுகள் வர்றதால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். அப்போ உங்களுடைய வளர்ச்சியில ஒரு சில குறுக்கீடுகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சிலர்லாம் ஒரு அடி எடுத்து வச்சா பத்து அடி சறுக்குது எனக்கு அப்படின்னு கவலைப்படுவாங்க. வருமானம் பல வழியில வந்தாலும் அந்த அளவு உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். அதனால சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வீண் விரயங்கள்ல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு சுப விரயங்களை மேற்கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்காக சீர்வரிசை பொருட்கள்லாம் வாங்கி வைக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய கையிருப்பு எந்த அளவு இருக்கோ வாங்க முடிஞ்சா வாங்கலாம், இல்லையா நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அறிஞ்சு வாங்கிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர்கள் அனைவருமே பெண்களுக்கெல்லாம் சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே அருகில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய காவல் தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. குலதெய்வ கோவிலுக்கு இந்த ஆடி மாதத்துல ஒரு முறை போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மன நிம்மதியும் தைரியமும் கிடைக்கும்.